மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், PRIME TIME HERO மற்றும் ஒரு புதிய சீரியல்யா அப்படின்னு சொல்லிட்டு செம்ம ஷாக்கான ஒரு நியூஸ் கிடச்சிருக்கு. எந்த ஆக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சன் டிவியில் கரண்டாக 8:30 ஸ்லாட்டில் ராக் பண்ணிட்டு இருக்காங்க மூன்று முடிச்சு சீரியல் டீம். இந்த சீரியலில் ஹீரோவா ஆக்டர் நியாஸ் அவர்கள் சூர்யாவா ராக் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ இவங்க நேற்றுக்கு ஒரு இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை பார்த்து தான் ஒரு மாதிரி சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. எஸ், அதில் என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரிகமா ப்ரொடக்ஷன் அந்த ஒரு போர்டு இருக்கும் இல்லையா, அதில் வந்துட்டு பூஜை அப்படின்னு எழுதிருந்துச்சு. அதை வந்து ஒரு ஹைட் பண்ணிட்டாங்க. டைட்டில் நேமாக ஹைட் பண்ணி ஸ்டேட்யூன் அப்படின்னு போட்டு அப்கமிங் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்கமிங்கில் சரிகமா ப்ரொடக்ஷனில் இவங்க கமிட் ஆகியிருக்க ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் வர இருக்குது. அதுக்கான பூஜையை நேற்றுக்கு போட்டிருக்காங்க. அதை தான் அவங்க வந்து நமக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி ப்ரைம் டைமில் ஒரு சீரியல் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவன் சரிகமாவுடைய ப்ரொடக்ஷனில் ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்குது ஆடுகளம் சீரியல். டைம் ஸ்லாட் இல்லாததுனால போஸ்ட்போன் ஆகிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் வந்த அன்னம் சீரியல்லாம் வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. இப்படி இருக்க தருணத்தில் சரிகமா ப்ரொடக்ஷனில் நியாஸ் அவர்களும் வந்து ஒன் ஆஃப் the பார்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, இது உண்மையாகவே சீரியலாக தான் இருக்குமா, இல்லை அதர்வைஸ் வேறு ஏதாவது புதுசாக வந்துட்டு பண்ண போகிறாங்களா, ஏதாவது வெப் சீரிஸ் மாதிரி ட்ரை பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. பட் அவங்க சரிகமா ப்ரொடக்ஷனில் ஏதோ ஒரு ப்ராஜெக்டில் ஹீரோவாக கமிட் ஆகியிருக்காங்க அப்படின்றது மட்டும் தெரியுது. ஸோ சரிகமா ரொம்பவே பாப்புலரான ப்ரொடக்ஷன் ஹவுஸ். ஒன்லி சன் டிவிஸில் தான் அவங்க இப்போதைக்கு சீரியல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால one more Sun TV serial இவங்களே பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. ஸோ என்னவா இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒன்ஸ் எனக்கு ஏதாவது அஃபிஷியல் அப்டேட் கிடச்சிச்சுன்னா உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.